கற்றது கைமண் ஜிகேவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது நம்மளோட ஆணிவேர் பத்தின கதை. நம்மளோட பழைய கால கதைகளை கேள்வி கேட்கிற ஒரு புது அத்தியாயம் கீழடி. இந்த ஒரு வார்த்தை இனிமே இந்திய வரலாற்றை வேற மாதிரி சொல்லுன்னு நினைக்கிறேன். நமக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு வரலாறு சொல்லி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? சிந்து சமவெளி நாகரிகம், அப்புறம் வேத காலம், அதுதான் நம்மளோட ஆரம்பம்னு. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பெருசா யாரும் யோசிச்சது கிடையாது. இல்லை, யாரும் யோசிக்க விட்டது கிடையாது. நம்ம மண்ணுல, தமிழ்நாட்டு மண்ணுல நம்ம மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு ஒரு தெளிவான படம் இல்லாமலே இத்தனை நாள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு இருட்டு மாதிரி. அந்த இருட்டை கிழிக்கிற வெளிச்சம் எங்கிருந்து வரும்னு நாம காத்திருந்தோம். அதுதான் கீழடி. சிவகங்கை பக்கத்துல வைகை ஆத்தங்கரை ஓரத்துல சும்மா ஒரு சின்ன மேடு, அங்க ஆரம்பிச்ச அகழ்வாராய்ச்சி நாம எல்லாரையும் அப்படியே மிரள வச்சிருச்சு. சும்மா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஆறாம் நூற்றாண்டு பிசிலேயே, அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்க ஒரு நாகரிகம் வாழ்ந்திருக்கு. செங்கல் சுவர்கள், பானை ஓடுகள், மணிகள், எழுத்துக்கள், ஐயோ நினைச்சாலே அப்படியே உடம்பு புல்லரிக்குதுங்க. அந்த பானை ஓடுகள்ல தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருக்குங்க, அதுவும் படிக்கிற மாதிரி தெளிவா இருக்கு. இதெல்லாம் எனக்கு நமக்கு என்ன சொல்ல வருது? சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் கீழடிக்கும் இடையில ஒரு பெரிய கால இடைவெளி இருந்துச்சுன்னு இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கீழடி சொல்லுது, இல்ல ஒரு தொடர்ச்சி இருக்குன்னு. நம்ம தமிழ் சமூகம் அப்பவே ஒரு நகர நாகரிகமா கல்வியறிவு பெற்ற சமூகமா வாழ்ந்திருக்குங்க. இது வெறும் மண்பானை ஓடும் கல்லும் இல்லைங்க. இது நம்ம தாத்தா பாட்டி அவங்க தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கையோட சாட்சி. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, என்ன சாப்பிட்டாங்க, எப்படி பேசினாங்க, என்ன கலைகள் வளர்த்தாங்கன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்க முடியுது. பல வருஷமா நாம ஒரு வரலாற்றுக்காக ஏங்கிட்டு இருந்தோம். நம்மளோட தொன்மை என்ன, நம்ம நாகரிகம் எவ்வளவு பழமையானதுன்னு. கீழடி அந்த ஏக்கத்துக்கு ஒரு பதிலை கொடுத்துருக்கு. இது வெறும் ஒரு அகழ்வாராய்ச்சி இல்லை, இது நம்ம அடையாளம், நம்ம கலாச்சாரம், நம்ம மொழி, நம்ம பண்பாடு, இதெல்லாம் எவ்வளவு தொன்மையானது, எவ்வளவு வலிமையானதுன்னு கீழடி நமக்கு கண்ணுக்கு முன்னாடி காட்டுது. இது இந்திய வரலாற்றை வேற மாதிரி எழுதும், எழுதணும். தமிழர்களோட வரலாறு இந்திய வரலாற்றுல ஒரு தனி அத்தியாயமா பெருமையா இனிமே பேசப்படும். அதுக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா குரல் கொடுக்கணும். கீழடியை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கீழடின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கீழடி அருங்காட்சியகத்தோட லிங்க் தரேன், போய் பாருங்க. நம்ம வரலாற்றை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. கீழடி பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.